விருச்சக ராசி லக்னத்திற்கு இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப வந்து சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய வந்து பலவித இன்னல்களுக்கும் சிக்கல்களுக்கும் உழன்ற விருச்சகம் இப்பொழுது தொழிலில் வந்து சிறப்பான அதிரடியான மாற்றங்களை வந்து காணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கோபத்தை குறைச்சிக்கொள்ளணும் வேலை செய்கிற இடத்துல வீட்டில் அக்கம் பக்கம் அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொஞ்சம் பணம் பொற்கள் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் யாரையும் நம்பி எதையும் அவசரப்பட்டு உறவுகளில் கொடுத்தேன் அண்ணனுக்கு கொடுத்தேன் தம்பிக்கு கொடுத்தேன் அப்பாவை சொந்தத்துக்கிட்ட கொடுத்தேன் அப்படின்லாம் இல்லாம கொஞ்சம் பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க மூத்த குழந்தையின் உடல் சுகத்துல வந்து கொஞ்சம் வந்து கூடுதல் ஒரு கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு ஏன்னா மருத்துவ செலவுகள் தான் இந்த மாதம் வந்து கொஞ்சம் கூடும் மற்றபடி உங்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல ஒரு பதவி உயர்வு நல்ல வந்து ஒரு சம்பள ஹைக்கோட ஒரு தொழில்லாம் அமைவது இதெல்லாம் வந்து உங்களுக்கு அருமையாகவே இருக்கும் நல்ல சுப பேச்சுவார்த்தைகள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பேசி முடிப்பது கொஞ்சம் பொறுமை கூடுதலாக தேவைப்படுது வெளியில வண்டி வாகனங்கள் எல்லாம் செல்லும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை வார்த்தையில் கனிவு வேண்டும் மனதில் உறுதி வேண்டும் பாக்கினை இனிமை வேண்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி நினைவு நல்லது வேண்டும் நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும் இந்த ஃபாலோ பண்ணிட்டா போதும் உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு மிக சிறப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் உங்க சொல்வாக்கு செல்வாக்கு மிக சிறப்பாக இருக்கும் நீங்க பொறுமையை மட்டும் கடைபிடித்தால்